உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் senthil balaji ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் அசோக். வணக்கம் அசோக். ஸ்டான்லி மருத்துவமனைக்கு senthil balaji அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள். அங்கு மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க? இப்போ எதுக்காக இவர் வந்து இந்த மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆஹ் மோனிஷா, ஏற்கனவே வந்து முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில வந்து லேசான வலி ஏற்பட்டிருக்கு. இதனால் புழல் சிறையில வந்து காண்பிக்கப்பட்டு மருத்துவர்களும் பரிசோதனை செய்திருக்காங்க. அங்கு முடியாமல் வந்து மேல் சிகிச்சைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருக்காங்க. இங்க இசி எக்கோ அனைத்தும் எடுக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் வந்து இது தொடர்பாக வந்து மேலும் ஓமந்தூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லலாம். அதுக்கான மேல் ஓமந்தூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனால் வந்து மேல் சிகிச்சைக்காக தற்போது வந்து ஓமந்தூர் அரசு அழைத்து சென்றிருக்காங்க. ஏற்கனவே அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்டு ஓராண்டுகளாக சென்னை புழல் சிறையிலிருந்து வரும் முன்னாள் அமைச்சர் senthil balaji தொடர்ந்து உடல்நிலை காரணமாக அவ்வப்போது வந்து ஸ்டான்லி அரசு மருத்துவமனை வந்த நிலையில தற்போது இந்த உடல் வலி அதிகமாக இருக்க இருப்பதால் வந்து ஓமந்தூர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கு. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி அசோக்.